ஃபைனான்ஷியலாக பயங்கர கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலியில் இருக்குது. இப்போ இந்த குழந்தை மைண்டில் என்ன வரும்? நான் பெரியவனாகும்போது இந்த கஷ்டம் வரப்படக்கூடாது நேச்சுரலாக. ஓகே, எப்படியாவது இந்த ஃபைனான்ஷியல் ப்ராப்ளத்தை வந்து வெளியில் வரணும், எங்கள் அப்பா அம்மா ஃபைனான்ஷியலுக்கு கஷ்டப்படுற மாதிரி நான் படக்கூடாதுன்னு ஆட்டோமேட்டிக்காக மைண்டில் வரும். இது கஷ்டப்பட்டு அதுக்காக என்னோட எல்லா ரிசோர்ஸ் மைண்டெல்லாம் அதுதான் அதை ஃபோக்கஸ் பண்ணி தான் இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் குழந்தை எப்படி டிசைட் பண்ணுறது இந்த பொறுத்து இருக்குது. எப்படி நான் அந்த கஷ்டத்தை வெளியே வருது, படித்து நல்ல ஒரு வேலைக்கு வரேன்னு டிசைட் பண்ணலாம், திருடி பணக்காரன் ஆகணும்னு டிசைட் பண்ணலாம், பொலிட்டிக்கலில் போய் பெரிய இதாகணும்னு டிசைட் பண்ணலாம். ஆனால் எந்த மாதிரி அந்த குழந்தை அந்த இடத்துல டிசைட் பண்ணுதோ அதுதான் அந்த லைஃப்பை நிர்ணயிக்குது. புரியுதுங்களா? ஸோ மைண்ட் எப்படி நம்ம டிசைட் பண்ணணும்னு சொல்ல முடியாது. நம்ம திருடங்க கொள்ளைக்காரங்க மோசம்னு நினைக்கிறோம். அந்த நேரத்தில் அந்த குழந்தை மைண்டில் சுற்று வட்டாரத்தில் அது கேள்வி இல்லை பார்த்த படத்தை பார்த்து அந்த ஒரு மைண்ட் தாட் வந்திருக்கலாம். அவங்க ஊரில் ஒரு தாதாவை பார்த்து இவன் நல்லா தானே இருக்கிறான் இப்படி ஆயிடலான்னு வந்திருக்கலாம். ஸோ அதனால தான் கடவுள் யாரையும் மோசமாக பார்க்கறது கிடையாது. நம்ம மோசமாக நினைக்கிறோம். அந்த சுச்சுவேஷனில் அந்த குழந்தை அந்த ஒரு டிசிஷன் எடுத்ததுனால இது என்ன நம்ம கிறிஸ்துவ வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய இதுன்னா, என்னதான் நம்ம டேமேஜ் பண்ணியிருந்தாலும் நம்ம லைஃப்பை Jesus can restore it back. அதுதான் எனக்கு வந்து கிறிஸ்துவ வாழ்க்கையில ஜீசஸ் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அதுதான். என்னதான் நம்ம மெஸ் பண்ணியிருந்தா நம்ம லைஃப்பை, when you come back to him, he can restore it back. கம்ப்ளீட்டாக எந்த இடத்துல இருந்து நம்ம தப்பு பண்ணுறோமோ, எத்தனை முறை விழுந்தாலும் அத்தனை இடத்தையும் he can மன்னிக்கிறது ஒரு விஷயம் சிஸ்டர். நம்ம நிறைய நேரத்தில் மன்னிக்கிறது மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஜீசஸ் மன்னிக்கிறதோட விட்டுல, he is restoring our life back to original. அதுதான் மெயின். அது நீங்கள் ரெஸ்டோர் பண்ணனா மறுபடியும் அதே பாவத்தில் தானே விழுவீங்க. ஜீசஸுடைய மன்னிப்பு ரெண்டு உண்டு. ஒன்று மன்னிக்கிறது, இன்னொன்று அந்த அந்த தவறுக்கு ரூட் என்னவோ அதை கிளியர் பண்ணுறாரு. நம்ம அந்த செகண்ட் போர்ஷன் நிறைய பேர் ஃபோக்கஸ் பண்ணுறது கிடையாது. அதனால தான் அவங்க கடைசி வரைக்கும் அதே தப்புலேயே வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஜீசஸ் பெய்ட், என்ன சொல்றது, ரெண்டு விஷயத்துக்கு பரிகாரம் பண்றார். ஒன்று பாவத்துக்கு மன்னிப்பு, இன்னொன்று அந்த ரூட் காசை கிளியர் பண்ணுறதுக்கும் பரிகாரம் பண்ணியிருக்காரு. ஸோ செகண்ட் போர்ஷன் தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். ஓஹோ, இவ்வளோ நம்ம லூசுத்தனமாக பண்ணியிருந்தா, லைஃப்பை ஸ்பாயில் பண்ணியிருந்தா கூட is able to restore us back. ஒவ்வொரு ஏரியாவும் ரெஸ்டோர் பண்ண. இப்போ கூட நாங்கள் ஒரு 4 டேஸ் மேலே எனக்கு உட்காந்து ப்ரேயர் பண்ணேன் நான். இப்போ அதுலேயும் என்னுடைய அப்பா மூலியமாக அந்த ஒரு ப்ராப்ளத்தை எனக்கு ரெஸ்டோர் பண்ணுறாரு. ஓகேங்களா? உங்களுக்கு எல்லாத்தோட நான் அதிகமாக கவுன்சிலிங் போகிறேன். ஏன்னா எனக்கு தெரியும் எல்லாத்தோட நான் மோசமானவன் சொல்லிட்டு. There are so many areas Jesus is restoring me back every time. எந்த அளவுக்கு நமக்கு ஒவ்வொரு இதுலையும் கிளியர் ஆகுமோ, you will get a ஒரு பீஸ், கம்போஸ். நம்ம எல்லாத்துலேயுமே ஒரு சிங்க்ரனைசேஷன் வரும், நம்முடைய மூவ்மெண்ட்ஸ், ஆக்ஷன்ஸ் எல்லாத்துலேயுமே. ஏன்னா எங்கள் ஆஃபீஸில் ஒரு சின்ன இஷ்யூ ரிப்பீட்டடாக வந்துட்டு இருந்தது, 2 இயர்ஸ் நடந்துகிட்டே இருக்குது. அப்போது அதான் சொல்றேன், any problem if it is repeating in your life, there is a root cause. So when we prayed, அப்போ ஆவியானவர் காமிக்கிறாரு, எங்கள் அப்பா லைஃப்பில் அந்த ஒரு நிகழ்ச்சி, அதில் ஒரு ஸ்பிரிட் ஒர்க் பண்ணுது. ஒரு டெசர்டட் ஸ்பிரிட்னு சொல்லி ஒரு ஸ்பிரிட், எல்லோராலும் கைவிடப்பட்ட ஒரு நிலைமை. அது வந்து பிஸ்னஸில் அஃபெக்ட் ஆகுது. எங்கன்னா எங்கள் டேடியுடைய லைஃப்பில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. அப்போ அது கிளியர் ஆகும்போது தான் என்னுடைய லைஃப்பில் அது கிளியர் ஆகும். அது என்ன ஆகுதுன்னா, எனக்கு வந்து கிளாரிட்டி ஆஃப் தாட் அந்த ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் வரல. எங்கள் ஸ்டாஃப் வந்து ஒரு 3 வருஷமாக நான் ரெக்ரூட் பண்ணுறோம், ஒர்க் பண்ணுறாங்க, சக்ஸஸ் ஆக மாட்டேங்கிறாங்க, வெளியில் போகிறாங்க. ஒர்க் பண்ணுறாங்க, ரெக்ரூட் பண்ணுறோம், ரொட்டேஷன் ஆஃப் ஜாப் நடந்துகிட்டே இருக்குது, ஒரு சேல்ஸ் பர்சன் சக்ஸஸ் ஆக மாட்டேங்கிறான். ஆனால் நான் இதே பிரான்ச்சில் 20 இயர்ஸ் முன்னால் இருக்கும்போது ஒருத்தர் கூட என்னுடைய ஆஃபீஸ் விட்டு போனது கிடையாது, ஃபெயிலியர் ஆகி போனது கிடையாது. ஸோ என்னன்னு பார்த்தா அப்போ தான் இந்த ஸ்பிரிட் இப்போது அன்னைக்கு ஆப்ரேட் ஆயிருந்தா நம்மளுக்கு ஒன்றுமே புரிஞ்சிருக்காது. இப்போ அதை கடவுள் அனுமதிக்கிறார், ஏன்னா இப்போ நம்மளால் கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லி. அப்போ எங்கள் டேடியோடைய லைஃப் நடந்த ஒரு நிகழ்ச்சி இது முடிஞ்சு நாங்கள் 2 டேஸ் முன்னாடி 3 டேஸ் முன்னாடி ப்ரேயர் பண்ணுறோம். மார்னிங் போய் எங்கள் ஆஃபீஸில் உட்காரும்போது அப்போ தான் எனக்கு ஒரு பாயிண்ட் புரிஞ்சுது, எப்படி இந்த சேல்ஸ் பர்சனை நான் பண்ண மாதிரி ட்ரைன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. இத்தனை வருஷமாக எனக்கு அந்த மைண்டில் வரவே இல்லை. நானும் யோசிக்கிறேன் ஏன் எனக்கு இது வரவே இல்லைன்னு சொல்லிட்டு. So I call this guys and tell, okay இது மாதிரி பண்ணுங்கன்னா அவங்களும் ரொம்ப சந்தோஷமாக ஓகே சார் இது வரைக்கும் எங்களுக்கு தோணாமல் போச்சுன்னு பண்ணுறாங்க. பாருங்கள், அந்த ஒரு சேனல் நம்மளுக்கு அப்போ தான் ஓப்பன் ஆகுது. அது வரைக்கும் ஒரு சிம்பிள் விஷயம்தான். நானும் யோசிக்கிறேன் ஏன் இது என் லைஃப்பில் பண்ணது ஏன் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது என்னால் முடியாமல் போச்சுன்னு சொல்லி. ஸோ அதெல்லாம் ஸ்பிரிச்சுவல் பிளாக். நம்ம ப்ரேயர் பண்ணி இது பண்ணும்போது கடவுள் அதை கிளியர் பண்ணி கொடுக்குறாரு. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் சிஸ்டர். புரியலன்னா ஒன்றும் புரியாது. மக்கள் வந்து எல்லாம் விதின்னு போயிட்டு இருப்பாங்க. இது விதியெல்லாம் ஒன்றும் கிடையாது. We are above all these things. Karma, karma, karma is there, but we are above karma. Spiritual Jesus கிட்ட வரும்போது நம்ம வந்து இந்த உலகத்தின் ஆட்சிக்கு மேலே வந்துடுறோம். So you decide your life, how to live and what to do, எப்படி கிளியர் பண்ணுறது எல்லாருமே நமக்கு அதிகாரம் இருக்குது. அதுதான் எனக்கு வந்து ஜீசஸ் மிக பிடிச்ச ஒரு விஷயம். எந்த பிரச்சனை இருந்தாலும் you can restore your life. யாராக இருந்தாலும் சரி, 40 வருஷம் என் லைஃப்பை வேஸ்ட் பண்ணிட்டேன், 50 வருஷம் வேஸ்ட் பண்ண, no problem, you can restore it. Bible ஒரு அருமையான ஒரு வசனம் இருக்குது. அதாவது இந்த காட்டு வெட்டுக்கிளிகள் வந்து உங்க பயிர்களெல்லாம் அழித்து தின்ன அந்த நாளை வந்து நான் ரெஸ்டோர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு யோவேல்ல வரும். என்னுடைய ஸ்க்ரீன் சேவர் அதுதான். ஒரு செகண்ட் யா, என்ன தெரியுமா? யோவேல் 2:25 படிங்க பார்க்கலாம்.
நான் உங்களுக்கு எதிராக அனுப்பிய என் பெரும் படையாகிய வெட்டுப்புழுக்கள், இளம் வெட்டுக்கிளிகள், துள்ளும் வெட்டுக்கிளிகள், வளர்ந்த வெட்டுக்கிளிகள் ஆகியவை அழித்துவிட்ட பருவ பலன்களை உங்களுக்கு மீண்டும் தருவேன்.
இது எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான வார்த்தைன்னு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. We'll pray now with this. நம்ம லைஃப்ல நம்ம பண்ண தப்புனால சாத்தான் வந்து அழித்த எல்லாம் வேஸ்டான டைம், வேஸ்டான எனர்ஜி, வேஸ்டான பொருள் லாஸு, ஹெல்த் லாஸ் எல்லாத்தையும் கடவுளால் ரெஸ்டோர் பண்ண முடியும். அதுதான் அந்த வார்த்தைக்கு அர்த்தம். ஓகேங்களா? இதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் ஜீசஸ்ட்டு. Whatever we lost, even time he can redeem. Sisters, எத்தனை பேருக்கு புரிஞ்சிருக்குது? So we'll pray with this. ஒரு முறை நம்ம ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு ஒப்பு கொடுக்கலாம். இத்தனை வருஷம் நம்ம வேஸ்ட் பண்ண டைம், செஞ்ச தப்பு எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்டுட்டு, எங்களுடைய தவறுனால எங்கள் வாழ்க்கையில சாத்தான் திருடிட்டு போன எல்லாத்தையும் எங்களுக்கு ரெஸ்டோர் பண்ணி கொடுங்கன்னு ஜெபம் பண்ணலாம். He will restore it. Yeah. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவரே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பா, நாங்கள் எத்தனையோ காரியங்களில் தவறு இழைத்திருக்கிறோம், எங்களுடைய பார்வையினால், செயல்களினால், வார்த்தையினால். இருப்பினும் ஆண்டவரே, நாங்கள் மனம் திருந்தி மன்னிப்பு கேட்கிற நேரத்தில் நீர் எங்களை மன்னித்து எங்களுடைய வாழ்க்கையை மீண்டும் புதுப்பிப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ எங்கள் தாயின் கருவறையிலிருந்து இது நாள் வரை நாங்கள் செய்த தவறுகளுக்காக, நாங்கள் விரயம் செய்த நேரங்களுக்காக, அப்பா, நாங்கள் செய்த பாவங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறோம். இதனால் சாத்தான் எங்கள் வாழ்க்கையில் திருடிச் சென்ற நேரங்கள், செல்வங்கள், ஸ்பிரிச்சுவல் கிஃப்ட்ஸ், பிசிக்கல் ப்ராப்ளம், எங்கள் குடும்பத்துக்குள்ளாக வந்த எல்லா நெகட்டிவிட்டியும் ஆண்டவரே நீர் சரி செய்ய இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இது அந்த யோவேல் 2:25 நீர் கூறியது போல, நான் உங்களுக்கு எதிராக அனுப்பிய என் பெரும் படையாகிய வெட்டு புழுக்கள், இளம் வெட்டுக்கிளிகள், துள்ளும் வெட்டுக்கிளிகள், வளர்ந்த வெட்டுக்கிளிகள் ஆகியவை அழித்துவிட்ட பருவ பலன்களை உங்களுக்கு மீண்டும் தருவேன் என நீர் வாக்குத்தத்தம் செய்திருக்கிறீர். Lord, I believe this word and reclaim to restore my life and all the sisters who are in this place. Restore our life, my Lord. Let our life be restored. Let the time we wasted be restored back, my Lord. Let the spiritual gifts, spiritual graces we lost be restored back. Let the peace which we lost be restored back. Let the health which we lost be restored back. Let the youth we lost be restored back. In the name of Jesus we pray, Father. Amen. Praise the Lord. Yes, vision வந்தவங்க ஷேர் பண்ணலாம். We'll close it with that.
யூஸ்ஃபுல்லா இருந்ததா இந்த ப்ரேயர்?
கண்டிப்பா பிரதர்.
ஆண்டவருக்கு நன்றி. என்னுடைய ஸ்கிரீன் சேவர் தான் சிஸ்டர்.
Praise the Lord.
ஆச்சரியமா இருக்கு.
சரி, அதுதான் எனக்கு ஜீசஸ் ஆச்சரியமான விஷயம். அதுதான் நம்ம கவுன்சிலிங்ல உட்காடுறோம், நிறைய ப்ராப்ளத்தை காமிக்கிறாரு, ஆனா is restoring back. That's a great thing. எனக்கு ஒரு கிஃப்ட் வேறு கொடுத்துருக்காரு, லைஃப் ரெஸ்டோர் பண்றது. ஒயிட் ஸ்டோன் ஒரு கிஃப்ட். ஓகே, விஷயம் சொல்லுங்க வேணா, அதை வச்சு ஒரு மாதிரி ப்ரேயர்.
பிரதர், எனக்கு நீங்க ப்ரேயர் ஸ்டார்ட் பண்ணோடனே ஒரு பெரிய ஒரு பக்கெட் மாதிரி ஒரு இது, அதுல இருந்து ஒயிட் கலர்ல இப்படி போர் ஆகுது அப்படின்னா லைக் ஸ்மோக் மாதிரி அப்படி அதுல வந்து இப்படி போர் பண்றாங்க.
ஓகே,
அது வந்து ஒரு இடத்த வந்து இப்படி வாஷ் அவுட் பண்ணுது, ஒரு ஏரியாவை அப்படி வாஷ் அவுட் பண்ற மாதிரி. ஆனா ஃபுல்லா ஒயிட் கலர்ல தான் இருக்கு, ஸ்மோக் மாதிரி. அது வாஷ் அவுட் பண்ணி அது தெரியும் போது உள்ள வந்து முத்துக்கள் பாக்குறேன் அந்த ஏரியா ஃபுல்லா.
பிரைஸ் the Lord. ஆண்டவருக்கு நன்றி. Glory to Jesus.
அப்படி தெரியுது பிரதர். அப்புறம் இன்னொன்னு வந்து இந்த ஸ்ப்ரிங் இருக்கு, ஸ்ப்ரிங் நம்ம இப்படி சுத்தி விட்டு அப்படி காயில் காயிலா தெரியும்ல பிரதர், அது ராட் மாதிரி இருக்கும்.
ம்.
அதை நம்ம இப்படி சுத்தும் போது அது வந்து இப்படி கேர்லியா இருக்கும்ல, ஒரு ராட் மாதிரி, இந்த ஸ்க்ரூல எல்லாம் இருக்கிற மாதிரி இப்படி ராட் இப்படி சுத்தி விட்டு அப்படி கேர்ள் கேர்லியா இருக்கும்.
ஓகே. ம்.
அந்த மாதிரி ஒண்ணு சுத்திட்டே இருக்குது.
அது எப்படி இருக்கும் சிஸ்டர் சொல்லுங்க பார்க்கலாம். பேர் என்ன?
பிரதர்.
பேரு?
இப்போ ஒரு ராடு இருக்குல்ல, இந்த ராட்ல வந்து இப்படி கட் பண்ணி கட் பண்ணி விட்டுருப்பாங்கல்ல, அது இப்படி சுத்தும் போது நமக்கு இப்படி அது மேல போற மாதிரி இப்படி இருக்கும் தெரியுமா?
ஓகே. ம்.
சில இந்த டெக்கரேஷன்ல எல்லாம் அந்த மாதிரி வைப்பாங்க, கலர் கலரா அப்படி வச்சு அது இப்படி சுத்திட்டே இருக்கும்.
Okay.
ஓகே.
இந்த கிறிஸ்மஸ் டெக்கரேஷன்ல ஹேங்கிங்ல அப்படி இருக்கும்.
டெக்கரேஷன்ல ஹேங்கிங்ல இருக்கும்,
பர்த்டே இதுல கூட அந்த மாதிரி இருக்கும். அப்படியே
பேப்பர்லையா? பேப்பர்லையா?
பேப்பர்லயும் இருக்கும். ராடு நீங்க பாத்தீங்கன்னா ராடு அந்த மாதிரி சிலது இப்படி சுத்துற மாதிரி இருக்கும்.
பேப்பர்லயும் இருக்கும்.
ஓகே. அது என்ன ஆகுது இப்போ? ரொட்டேட் ஆகுதா?
இது இப்போ ரொட்டேட் ஆகுது அது.
அதுவும் ரெஸ்டோர் பேக், அந்த ஸ்ப்ரிங் உடைய ரெசிலன்ஸ் ரெஸ்டோர் ஆகுறதான் காமிக்குது சிஸ்டர்.
ஓகே,
அது நல்லது தான். ஓகே, வேற யார் questions?
அவ்வளவுதான்.
எனக்கு ஒன்றும் வரலங்க. நான் இந்த வார்த்தையில தான் அலைன் ஆகி என்னைய சப்மிட் பண்ணிட்டு இருந்தேன். ஒன்றும் வரல.
Okay, anybody else? Otherwise will close it. Okay, சரி, க்ளோஸ் பண்ணிடலாமா? அப்போ டைம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் இல்லையா?
இல்ல, அந்த கிஃப்ட் வச்சு ரெஸ்டோர் பண்றேன்னு நீங்களே.
உனக்கு மட்டும் ப்ரேயர் பண்ணு.
Praise the Lord. இல்ல பிரதர், எல்லாருக்கும் பண்ணுங்க பிரதர்.
எல்லாருக்கும் பிரதர். இன்னைக்கு ஒரு
ஓகே, ஃபைன்.
பண்ணிருங்க.
புதிய அனுபவத்தை கத்துருக்கோம்ல பிரதர்.
ஆமா பிரதர், உங்களுக்கு கிடைச்சது எங்களுக்கெல்லாம் கொடுங்க பிரதர்.
எனக்கு கிடைச்சது எல்லாமே கொடுத்துறேன் சார், என்கிட்ட ஒன்றும் கிடையாது, don't worry. ஆனா அந்தந்த டைம்ல ஜீசஸ் ஞாபகப்படுத்துறாரு, அவ்வளவுதான். Okay, will pray.
Okay.
பிதா, சுதன், பரிசுத்தாவியின் பெயராலே ஆமென். ஆண்டவரே, உம்முடைய இரத்தத்தினால் என்னை கழுவி தூய்மைப்படுத்துமாறு ஜெபிக்கிறேன். அப்பா, நீர் கொடுத்த இந்த கொடைகளை அப்பா இந்த சகோதரிகளுக்கு பயன்படுத்த நீர் ஒரு வாய்ப்பு கொடுத்ததற்காக நன்றி. Holy, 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 Lord, I come to the highest level of holiness. I use the faith of Abraham and the anointing of John the Baptist. Lord, I use the gift of the white stone to restore their life back to original, my Lord. By the resurrection power of Jesus, by the dunamis power of Jesus, whatever they lost in their life because of the mistake, by the work of the devil, let everything be destroyed. அவர்கள் வாழ்க்கையில் அனுப்பப்பட்ட எல்லா வெட்டுக்கிளிகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அழிந்து போகும்படி கட்டளையிடுகிறேன். சாத்தானின் செயல்களை தொலைக்கவே மனுமகன் தோன்றினார் என்ற வசனத்தின் பிரகாரம், let every works of the devil be destroyed in the name of Jesus. By the gift of this white stone and by the power of the resurrection power of Jesus, let their life be resurrected, restored back to the original, according to your plan. In the name of Jesus, we pray, Father. Thank you, my Lord. Thank you, Holy Spirit. I bind the spirit in the name of Jesus and send it to the pits of hell. I rebuke that spirit to leave their life in Jesus' name. எல்லா விரயங்களும், every unfruitful years be restored back in the name of Jesus. Thank you, Holy Spirit. Thank you. I bind the spirit once again in the name of Jesus. எல்லா இழப்புகளும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ரெஸ்டோர் ஆகும். Thank you, Holy Spirit. Thank you, my Lord. We ask this in the mighty name of Jesus. தகப்பனே, எங்கள் ஜெபத்தை கேட்டு பதில் கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். In the name of Jesus, Amen. Praise the Lord. <clears throat> Yes.
Praise the Lord, brother.
Any visions? Praise the Lord, sister.
Brother, நிறைய ஏஞ்சல்ஸ் வந்து ஒரு கிராஸ கேரி பண்ணிட்டு வர்ற மாதிரி இருக்கு.
Praise the Lord. ஆண்டவருக்கு நன்றி. Good. Anybody else? இல்லை டயர்ட் ஆயிட்டீங்களா? சரி, யாருக்கும் விஷயம் வரலன்னா க்ளோஸ் பண்ணலாம். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அன்னைக்கு செஷன்?
ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது எனக்கு.
பிரதர், எனக்கு ஸ்பெஷல் இந்த இஸ்ராயல்ல இருந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு சொன்னீங்க.
தீர்வு முடிவு தான் தீர்வு சிஸ்டர். ஜீசஸ் தான் தீர்வு.
அதான் பிரதர், இப்ப இந்த இவருக்கு இவ்வளவு நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கன்னு சொல்றேன், அவர் சொல்றாரு இல்லையா சாமி. இப்ப வந்து பேசுங்க, கேளுங்க பிரதர்கிட்ட, கேளுங்க பிரதர்கிட்ட.
ஏன் சிஸ்டர், உங்க வீட்டு பிரச்சனைக்கு என்ன இழுத்து விட்டுறாதீங்க சிஸ்டர்.
நான் சொன்ன பிரதர் இல்ல பிரதர், வீட்டு பிரச்சனை இல்ல பிரதர். நான் சொன்னேன் இப்பதான் நான் பிரதர்கிட்ட இந்த டவுட்டை கேட்டு அவர் என்ன சொல்றாங்கன்னா, அப்ப பைபிள்ல இருக்கு. என்ன சொன்னீங்க?
எந்த ஒரு
பைபிள்ல இருக்கா பிரதர்?
ம்.
பைபிள்ல இருக்கா இஸ்ரேல எந்த நாட்டும் அழிக்க முடியாது, கடவுளோட புனித பூமி என்று. அப்படி இருக்கா பிரதர்? எனக்கு தெரியல பிரதர்.
சிஸ்டர், இஸ்ரேல் இப்போ இஸ்ரேல் யாரும் கேப்சர் பண்ண முடியாது சிஸ்டர். கடவுள் தான் பாதுகாக்கிறார். ஆனா இந்த பிரச்சனை எப்பவும் இருக்கும்.
எப்பவும் இருக்கும்.
இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் போது தான் சமாதானம் சிஸ்டர்.
இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் போதுதான் அந்த நாட்டுக்கு சமாதானம். அப்ப அந்த நாடு சமாதானம் ஆறு நேரம் நாம எல்லாம்
பிரதர், எனக்கு இன்னொரு டவுட். ஜீசஸ் பிறந்தது வந்து 25ஆம் தேதிங்கிறது சரியான டேட்டா பிரதர்?
சொல்லுங்க பிரதர். எது பிரதர்?
ஜீசஸ் பிறந்த தேதி சரியான டிசம்பர் 25ங்கிறது சரியா பிரதர்? அது ஒரு டவுட் எனக்கு இருந்துகிட்டே இருக்கு.
இல்ல இல்ல, எக்ஸாக்டா யாருக்கும் தெரியாது பிரதர்.
தெரிஞ்சுக்க. இதைத்தான் பிரதர் இவ்வளவு நேரம் நான் சொன்னேன்.
கொண்டாடுறாங்க
அப்ராக்சிமேட்டா தான்
இதை சொன்னதுக்கு தான்
25.
சொல்லுவாங்க.
என்னைய திருப்பி மாற்றி விடுறாப்புல, பிரதர்ட்ட அப்ப கேளுங்கன்னு. நான் சொன்னேன், இது எனக்கு ஒரு டவுட் மாரி அப்படின்னு சொன்னேன்.
இல்ல இல்ல, எக்ஸாக்டா 25 யாருக்கும் தெரியாது பிரதர்.
நான் சொன்னா கத்தோலிக்கர் 20.
இன்னொரு விஷயமும் இருக்குது. ஜீசஸ் பிறந்தது BC 5, AD 0 கிடையாது.
நான் ஒரு இதுல படிச்சேன் பிரதர், அதை வச்சுதான் நான் இதை கேட்டேன், எனக்கு ஒரு சந்தேகமாவே இருக்குது அப்படின்னு.
அதனால தான் நான் நிறைய நேரத்துல சொல்லுவேன், நீங்க ப்ரேயர் பண்ணும்போது 2024 வருடத்துக்கு அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா ஜீசஸ் பிறந்தது 5 BC. Okay,
okay brother, இந்த ரெண்டு டவுட் தான் எனக்கு இருந்தது. அதைத்தான் நான் சொன்னேன், பைபிள் வசனத்துல இருக்குதுன்னு சொல்லி கேட்டேன், இப்படி இருக்குது அப்படின்ட்டு.
பைபிள்ல இருக்கு, பைபிள்ல இருக்கு. இஸ்ரேல் யாரும் அழிக்க முடியாது. ஆனா சமாதானம் வந்து இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்வோம். Okay, clear?
இது அந்த 2024 அதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, அது புரியல. 2024ன்னு சொல்லுங்க.
அதாவது சிஸ்டர், ஜீசஸ் பிறந்து, அதாவது நம்ம இயேசு கிறிஸ்து பிறப்பிற்கு முன் பிறப்புக்கு அப்புறம்னு சொல்லி சொல்றோம் இல்லையா? ஆனா இயேசு கிறிஸ்து பிறந்தது 5 BCல. அந்த 5வது BCல தான் அவர் பிறந்தார். பிஃபோர் கிரைஸ்ட்னு சொல்றதுக்கு 0ல பிறக்கல இயேசு கிறிஸ்து. 5 வருடத்துக்கு முன்னால பிறந்த மாதிரி தான் இருக்கு பைபிள்ல, ஐ மீன் ரிசர்ச்ல. அதனால வி அப்ராக்சிமேட்டா அந்த BC 5ல தான்.